நாம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மற்றும் அவருடைய போதனைகளை குறித்து வரிசையாக தியானித்து வருகிறோம். சென்ற வாரத்திலும் நாம் ரெண்டு பகுதிகளை தியானித்தோம். இன்றைக்கும் ரெண்டு சிறு வசன பகுதிகளாக இருக்கிறபடினாலே ரெண்டு வசன பகுதிகளை நாம் தியானிப்போம். ஆக முதலாவது நாம் படிக்க வேண்டிய வசன பகுதி நோய் மீது ராஜாவின் அதிகாரம் என்கிற தலைப்பில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 14 முதல் 17. முதலாவது வசன பகுதி படிப்போம். ஏன்னா இதே தகவல் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று சொல்லப்படுகிற ஒத்த சுவிசேஷங்கள் மூன்றிலும் இந்த தகவல் இருக்கிறது. நாம் முதலாவது ஒரு வசன பகுதி படிப்போம், பின்பு இன்னொரு வசன பகுதியிலிருந்து நாம் அதை தியானிப்போம். மத்தேயு 8:14 முதல் 17. இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவளிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளெல்லாம் சுஸ்தமாக்கினார். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இனி நாம் தியானத்திற்கு லூக்கா அதிகாரத்தை, லூக்கா சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 38 முதல் 41 வசன பகுதியிலே பார்ப்போம். இது மார்க்கு 1ஆம் அதிகாரம் 29 முதல் 34 வசன பகுதியில் இருக்கிறது. நாம் ஆனால் லூக்கா 4 அடிப்படையாக நாம் தியானிப்போம். லூக்கா 4:38 தொடங்கி, பின்பு அவர் ஜெபாலயத்தை விட்டு புறப்பட்டு என்று பார்க்கிறோம். அதாவது இது ஒரு ஓய்வு நாள். ஏற்கனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதே ஓய்வு நாளில்தான் ஒரு அசுத்தாவியை துரத்தி இருந்தார். அது ஜெபாலயத்திலே அந்த அற்புதம் நடந்ததாக நாம் இதற்கு முந்தின வசன பகுதியிலே, அதாவது சென்ற வாரத்திலே பார்த்தோம். லூக்கா சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 31 முதல் 37 உள்ள வசன பகுதியில் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அதே ஓய்வு நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளுடைய அந்த ஜெபாலயத்தில் உள்ள ஆராதனை முறைமைகளை முடித்துவிட்டு அங்கிருந்து பேதுருடைய மாமியுடைய வீட்டுக்கு வருகிறார்.
பேதுருடைய மாமி வீடு அப்படியானால் அதே கப்பர்நகூமிலே அதே பகுதியிலே தான் இருந்தது என்பதை நாம் அறிய முடிகிறது. மேலும் அது நடந்து செல்லக்கூடிய தூரமாகத்தான் இருந்தது, ரொம்ப தொலைவில் இல்லை. ஆகவே அந்த ஓய்வு நாளிலே ஆராதனை முடிந்த பின்பு ஒருவேளை அன்று பேதுருடைய வீட்டிலே உணவருந்தும்படியாக சென்றிருக்கலாம். ஒன்றை நாம் இன்னும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த காலகட்டத்திலே கப்பர்நகூமை தான் தன்னுடைய ஊழியத்தின் மைய ஸ்தானமாக மாற்றி அந்த பிராந்தியங்களில் அவர் ஊழியம் செய்து கொண்டு வருகின்றார். ஆகவே அவர் ஏற்கனவே நாம் பார்த்தவண்ணமாக இயேசு எப்போதுமே ஓய்வு நாளை ஜெபாலயத்திற்கு செல்வதை வழக்கமாய் கொண்டிருந்தார். அவர் ஒருபோதும் அதிலே எந்த விதமான குறையும் வைக்கவில்லை. ஆகவே அந்த நாளிலும் ஜெபாலயத்தில் சென்று ஆராதனை முறை முடித்து அங்கு வியாதியஸ்த, குறிப்பாக பிசாசு பிடித்திருந்தவனை சுகப்படுத்திவிட்டு சீமோனுடைய மாமி வீட்டிற்கு உணவருந்தும்படி வருகிறார். சீமோனுடைய மாமி வீடு என்று சொல்லலாம், சீமோனுடைய வீடு என்று சொல்லலாம். சீமோன் பேதுரு மற்றும் அவனுடைய சகோதரனாகிய அந்திரேயாவுடைய வீடாக இருக்கிறது. நாம் தொடர்ந்து படிக்கும்போது 38ஆம் வசனத்தில், பின்பு அவர் ஜெபாலயத்தை விட்டு புறப்பட்டு சீமோன் வீட்டில் பிரவேசித்தார். சீமோனுடைய மாமி கடும் ஜுரமாய் கிடந்தார். சீமோனுடைய மாமி என்று சொல்லும்போது இங்கே சீமோன் பேதுரு ஆகிய பேதுருடைய மாமியை தான் பார்க்கிறோம். இங்கே லூக்கா சுவிசேஷத்தில் பார்க்கும்போது கடும் ஜுரம் என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறார். மார்க்கு மத்தேயுவிலே ஜுரம் என்று சொல்லப்படுகிறது. லூக்கா கடும் ஜுரம் என்று சொல்கிறார். இதை அவருடைய மருத்துவ கோணத்திலே பேசுகிறார். லூக்கா என்பவர் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு முன்பாக அவர் மருத்துவராக இருந்தபடினாலே வியாதிகளுடைய தன்மை குறித்து அவருக்கு தெளிவாக தெரியும். ஆகவே கடும் ஜுரம் என்கிற வார்த்தையாய் அவர் பயன்படுத்துகிறார். சில அறிஞர்கள் இந்த கடும் ஜுரத்தை எவ்வளமாய் விளக்குகிறார்கள் என்றால், அந்த ஜுரமானது கவனிக்காமல் விட்டிருந்தால் அல்லது விரைவில் சுகமடையாமல் போகுமானால் அது மரணத்தை கொண்டு வரக்கூடிய தீவிரத்தை கொண்ட ஒரு ஜுரமாக இருந்தது என்று விளக்குகிறார்கள். எப்படி இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே போகும்போது கடும் ஜுரமாய் கிடந்தாள் என்று பார்க்கிறோம். படுக்கையிலே தான் அவர்கள் கிடந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வார்த்தை பதங்களை பார்க்கும்போது அவர் மரண தருவாயில் அல்லது மரணத்துக்கு நேராகத்தான் அந்த ஜுரம் கொடியதாக இருந்திருக்கிறது. அடுத்ததாக அவளுக்காக அவரை வேண்டிக் கொண்டார்கள் என்று சொல்லும்போது அவருடைய நிலைமை அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இயேசுவால் சுகப்படுத்த முடியும் என்று அந்த நேரங்களில் அவர்கள் நம்பிக்கை வந்திருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் பேதுருடைய மாமியுடைய நிலையை அவர்களுக்கு சொல்கிறார்கள். அடுத்ததாக 39வது வசனத்தை படிக்கும்போது, அவர் அவளிடத்தில் குனிந்து குனிந்து நின்று, எப்படின்னால் ஒருவேளை தரையிலே படுத்திருக்கலாம். பொதுவாக நாம் படங்களிலே கட்டிலே படுத்திருப்பதாக காட்டுவார்கள். எது என்று நமக்கு இங்கே தெளிவாய் சொல்லப்படவில்லை. ஒருவேளை கட்டில் இல்லை என்றால் ஒருவேளை நிச்சயமாக தரையில் தான் படுத்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் குனிந்து நின்று என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல இன்னொன்றை நாம் கவனிக்க வேண்டும். பொதுவாக இயேசு கிறிஸ்து பேதுருக்கு வீட்டுக்கு சென்றதை நாம் பார்க்கிறோம். ஒரு அறிஞர் இவ்வண்ணமாக யூத பண்டைய பழக்கத்தை குறித்து சொல்லும்போது, ரபிகள், அதாவது ரபிமார் என்று சொல்லுகிற யூத போதகர்கள் பொதுவாக தங்களை குருவாக அல்லது தங்களை உயர்ந்தவர்களாக கருதுவார்களானால் அவரிடம் கற்றுக்கொள்கிற சீடர்களுடைய வீடுகளுக்கு செல்ல மாட்டார்களாம். செல்லவே மாட்டார்கள் என்று சொல்லவில்லை, அரிதினும் அரிது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னோடு தன்னுடைய சீடராக, இளம் சீடர்களாக இருக்கிற பேதுருடைய வீட்டிற்கு மட்டுமல்ல, பிற சீடர்களுடைய வீட்டிற்கு அவர் சென்றதை காண முடியும். இது அவருடைய வாழ்விலிருந்து நாம் பார்ப்பது, அவர் தனக்கும் தன்னுடைய சீடர்களுக்கும் இடையே ஒரு வேறுபாடு இருப்பதை அவர் ஒருபோதும் வேறுபாடு இருப்பதாக அவர் எண்ணவில்லை. பிற ரபிமாரை போல இவர்களுக்கும் தனக்கும் ஒரு இடைவெளியும் அவர் பேணவில்லை என்பதை பார்க்கிறோம். நெருங்கி பழகியதை பார்க்கிறோம். அது மிக முக்கியமானது. ஏன்னால் இன்றைய காலகட்டங்களிலே ஊழியர்கள் எவ்வளவுமாக தன்னுடைய சபை மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு கூட இயேசு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அது மட்டுமல்ல, அதை விட முக்கியமானது அவர் அவரிடத்தில் குனிந்து நின்று நாம் பார்க்கிறோம். இதே வசன பகுதியை நாம் மார்க்கிலே படிக்கும்போது 31ஆம் வசனம், மார்க் 1:31 அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து, அப்படியானால் குனிந்து அவளுடைய கையை பிடித்து, அதுதான் அந்த கட்டளை எடுக்கிறார். அவர் அவளிடத்தில் குனிந்து நின்று கையை பிடித்து ஜுரம் நீங்கும்படி கட்டளை இட்டார் என்று பார்க்கிறோம். எப்படி பிசாசை விரட்டும் போதும் கட்டளை இட்டாரோ அதுபோலத்தான் இங்கேயும் அவர் கட்டளை இடுகிறார். ஒன்றை கவனிக்க வேண்டும், இந்த இடத்தில் அவர் எந்த விதமான ஜெபத்தையோ விண்ணப்பத்தையோ அல்லது பிரார்த்தனையோ செய்யவில்லை. நேரடியாக ஜுரம் நீங்கும்படி ஒரே வார்த்தையிலே ஜுரம் நீங்க கடவுது என்று சொல்லியிருக்கலாம். அவர் என்ன எக்ஸாக்டா என்ன வார்த்தை சொன்னார்னு நாம் பார்க்கவில்லை, கட்டளையிட்டார். பொதுவாக அந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்வது, ஜுரமே இவளை விட்டு இந்நேரமே போக கடவுது என்று சொல்லியிருக்கலாம், அல்லது ஜுரம் நீங்க கடவுது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அது கட்டளையாகத்தான் கொடுத்தாரே தவிர ஜெபமாக விண்ணப்பமாக செய்யவில்லை என்பதை அந்த வார்த்தையிலிருந்து நாம் புரிய முடிகிறது. கட்டளையிட்டார், அது அவளை விட்டு நீங்கிற்று. இம்மிடியட்டா உடனே அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள்.
இதை குறித்து ஒரு அறிஞர் ஒன்றுமாய் சொல்கிறார், ஜுரம் நீங்கினது மட்டுமல்லாமல் படுக்கையாக, ஒருவேளை மரணத்தருவாய்க்கு நேரான படுக்கையாக இருந்த அவள் கூட அவள் உடனே எழுந்து, அந்த வார்த்தையை பாருங்கள், லூக்கா கூட பொதுவாக உடனே என்கிற வார்த்தை மார்க்கு சுவிசேஷத்தில் அதிகமாய் பார்ப்போம். இங்கே லூக்காவும் அதே வார்த்தையை பயன்படுத்துவதை பார்க்கிறோம். உடனே அவள் எழுந்திருந்து, அப்படியானால் எழுந்திருந்து அவளுக்கு பணிவிடை செய்யக்கூடியதான பலத்தை அவள் பெற்றிருந்ததை பார்க்கிறோம். அதான் ஒரு அறிஞர் சொல்லாரு, அந்த அளவுக்கு வல்லமை அவளுக்கு கொடுக்கப்பட்டது. சுகம் நீங்கினதோடு நில்லாமல் அவள் எழுந்து பணிவிடை செய்யக்கூடியதான புதிய ஆற்றல், புதிய வல்லமை, புது பலன் அவளுக்கு கொடுக்கப்பட்டதாக ஒரு அறிஞர் சொல்கிறார். அது நிச்சயமாக உண்மைதான். ஏனென்றால் அத்தனை பேருக்கும் பணிவிடை செய்ய வேண்டும் என்றால் ஒருவேளை அதன் பின்புதான் சமைக்க ஆரம்பித்தாளா என்பது கூட நமக்கு தெரியாது. அல்லது ஓய்வு நாளிலே சில வேளை சமைக்க மாட்டார்கள், முந்தின நாளிலே சமைத்த உணவு கூட இருக்கலாம். ஆனால் அதை பரிமாறுவதற்கு, ஏனென்றால் இயேசு வந்திருக்கிறார், பேதுரு வந்திருக்கிறார், அந்திரேயா இருந்திருப்பார், நிச்சயமாக ஒரு சில சீடர்களும் கூட இருந்திருக்க வேண்டும். என்றால் யோவானும் அவனுடைய சகோதரனாய் யாக்கோபும் கூட இந்த காலகட்டத்திலே இயேசுடைய சீடர்களாய் மாறிவிட்டார்கள். ஆக இவளையெல்லாம் பார்க்கும்போது குறைந்தது 5 பேரிலிருந்து 10 பேர் வரையாவது இயேசுவோடு வந்திருக்க வேண்டும். ஆகவே 10 பேருக்கு பணியாற்றுவது என்பது ஓடி ஆடி பணியாற்றுவதற்கு அதிக ஆற்றல் தேவை, வல்லமை தேவை, பலன் தேவை. ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவளுக்கு கட்டளையிட்டவுடனேயாக அவளுக்கு சுகமும் கிடைத்தது, அந்த பணி செய்வதற்கான போதிய பலனும் கிடைத்ததை நாம் பார்க்கின்றோம். அடுத்த 40வது வசனம், சூரியன் அஸ்தமித்த போது. சூரியன் அஸ்தமித்த போது என்றால் நமக்கு ஏற்கனவே தெரியும், ஓய்வு நாள் என்பது, யூதருடைய ஓய்வு நாள் என்பது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு முடியும். ஆகவே அந்த இடைப்பட்ட வேளையில் அவர்கள் நோயாளிகளை கொண்டு வரவில்லை. ஏனென்றால் பரிசேயர்கள் போன்றவர்கள் அதற்கு தடை வைத்திருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த செய்த அற்புதம் ஒன்று ஜெபாலயத்தில் நடந்தது, இன்னொன்று இவருடைய வீட்டில் நடந்தது. ஆகவே மக்கள் என்ன செய்கிறாங்க, சூரியன் அஸ்தமித்த போது, அதாவது 6வது மணி முடிந்து முதல் மணி வேளை, அதாவது நம்முடைய சாயங்காலத்தில் தான் யூதருடைய புதிய நாள் ஆரம்பிக்கும். அது அக்கால வழக்கம், சரியா? சூரியன் அஸ்தமித்த போது ஜனங்கள் எல்லோரும் தங்களுக்குள்ளே பல பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
அவர்கள் ஒவ்வொரு மேலும் அவர் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்கினார். இதை கூட சில அறிஞர்கள் இயேசுடைய ஒரு விசேஷித்த செயலாக பார்க்கிறார்கள். என்னவென்றால், பொதுவாக வியாதி வருவதை பாவம் என்று பலர் கருதுவதுண்டு. இன்றைக்கல்ல, இன்றைக்கும் சிலருக்கு அந்த எண்ணம் இருக்கிறது. ஆனால் முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த சமூக சூழலிலே குறிப்பாக பல யூதர்கள் அந்த எண்ணத்தை உடையவர்களாக இருந்தார்கள். ஆகவே யாராவது வியாதியோடு வந்தால் அவர்களை அவர்கள் தொட மாட்டார்கள். ஏனென்றால் தொட்டால் அவருடைய பாவம் தங்களை தொற்றிக் கொள்ளுமோ என்கிற ஒரு கருத்து அவர்கள் மத்தியில் இருந்தபடினாலே தொடுவதில்லை. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களை தொட்டு சுகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இது எதை காட்டுகிறது என்றால், அவருடைய பாவம் இன்னொரு மனிதனை பிடிக்காது என்கிற கருத்தும் அங்கே சொல்லப்படுகிறது. இரண்டாவது, இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர். பரிசுத்தமானவர் இன்னொருவரை தொடும்போது அவரும் சுகத்தை பெறுகிறாரே தவிர அவரிடம் உள்ள பாவம் வேற அணுகுவதில்லை. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவர்கள் தம்முடைய கைகளை வைத்து அவரை சுஸ்தமாக்கினார். 41 வசனம். பிசாசுகளும் நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சப்தமிட்டு அநேகரை விட்டு புறப்பட்டது. இந்த அநேகரை விட்டு புறப்பட்டு போது எல்லோரையும் விட்டு அல்ல. எதுக்கென்றால் இன்னைக்கு சில கிறிஸ்தவர்கள் மத்தியிலே ஒரு தவறான கருத்து, கிறிஸ்தவர்கள் மத்தியிலே மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களிடம் கூட அதல்ல, அநேக வேதத்தை சரியாக அறியாத ஊழியர்கள், அவர்களை நான் நியாயம் தீர்க்கவில்லை, அல்லது அவர்களுடைய படிப்பதற்கான போதிய வசதி இல்லாதபடினாலே, முறைப்படி படிக்காதபடினாலே, ஆனால் கர்த்தருடைய மேல் உள்ள அன்பினால் பணி செய்கிறார்கள். அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் அறியாமல் இருப்பதை நாம் பார்க்க முடியும். நானே பல முறை சில ஊழியர்கள் ரட்சிக்கப்படாத அனைவர் மேலும் பிசாசு இருப்பது போன்ற ஒரு கருத்து வைத்திருக்கிறார்கள். நாம் அப்படி வைக்க வேண்டிய தேவையில்லை. எல்லோருக்குள்ளாகவும் பிசாசு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு சிலரிடம், ரட்சிக்கப்படாதவர்களிடம் அது இருப்பதற்கு வாய்ப்பு இருந்தது. அதுவும் அந்த காலத்தில் அது அதிகமாக இருந்ததாக கருதப்படுகிறது. சப்தமிட்டு அநேகரை விட்டு புறப்பட்டது. அவரை கிறிஸ்து என்று பிசாசுகள் அறிந்திருந்தபடியால், கிறிஸ்து என்றால் ராஜா, அதாவது மேசியா என்று அறிந்திருந்தன. முக்கியமானது, இஸ்ரவேலர்கள் இன்னும் இயேசுவை மேசியா என்று அறியவில்லை, ராஜா என்று அறியவில்லை, தங்களை ஆளப்போவதற்கு வந்திருக்கிறவர் என்று அறியவில்லை. ஆனால் பிசாசுகள் அறிந்திருந்ததை பார்க்கின்றோம். அதான் அதனுடைய அந்த அறிக்கை பாருங்கள். நீர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, அதாவது ராஜா, அதாவது மேசியா. இது சப்தமிட்டு அநேகரை விட்டு புறப்பட்டது. அவரை கிறிஸ்து என்று பிசாசுகள் அறிந்திருந்தபடியால் அவர் அவைகளை பேச ஒட்டாமல் அதட்டினார். சிலர் கேட்பாங்க, அவர் மேசியா தானே, ஏன் அதை சாத்தான் சொன்னதை அவர் தடுத்தாரு? அது தடுக்க காரணம், இயேசுவுக்கு தெரியும் தான் மேசியா என்று, அவர் யார் என்று தெரியும், அவருடைய வல்லமை என்று தெரியும், அவர் எங்கிருந்து வந்தவர் என்று தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் பிசாசு கொடுக்கிற சாட்சி அவருக்கு தேவையில்லை, அந்த சான்று அவருக்கு தேவையில்லை. ஏனென்றால் இயேசு மெசியா என்கிற சான்றை அவர் கொடுக்கலாம், வேதவசனம் கொடுக்கிறது, பிதா கொடுக்கலாம். ஞானஸ்நானம் பெற்ற போது பிதாவே கொடுத்தார்ல, வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானதை நாம் படித்திருக்கிறோம் முந்தின வேதவசன பகுதிகளிலே. ஆனால் சாத்தானுடைய சான்றிதழோ சாட்சியோ இயேசு கிறிஸ்து தேவையில்லை. ஆகவே தான் அதட்டினார், வேறொரு காரியமும் இல்லை. ஆகவே இவ்வண்ணமாக ஆண்டவர் பேதுருடைய வீட்டிற்குள்ளாக அவருடைய மாமிக்கு சுகத்தை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். இந்த வசன பகுதியுடைய தலைமைத்துவ பார்வை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து தன்னுடன் பணியாற்றவர்களை எந்தவித பேதமும் இல்லாமல் சரிசமமாக நடத்தி அவர்களுடைய சுக துக்கங்களிலே பங்கெடுத்ததை பார்க்கிறோம். அதுபோல ஒரு கிறிஸ்தவ தலைவன் தன்னோடு பணியாற்றுகிறவர்களை எவ்வித பேதங்களும் உயர்வு தாழ்வு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமமாக மதிக்கவும், அவர்களோடு அந்யோன்யமாய் பழகவும், கூடுமானால் வசதிப்படுமானால் அவருடைய வீடுகளுக்கு செல்லவும், அவர்களோடு ஐக்கியப்படவும், அவருடைய குறைவுகளிலே தன்னால் இயன்ற அளவில் பங்கெடுப்பதையும் ஒரு தலைவன் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற முக்கியமான தலைமைத்துவ பார்வையை நாம் பார்க்கின்றோம். இப்போது நாம் அடுத்த வசன பகுதிக்கு செல்வதற்கு முன்பாக இந்த வசன பகுதி சார்ந்து கேள்விகள் எதுவாவது இருக்குமானால் நீங்கள் அதை கேட்கலாம்.
இங்க பிரதர், இங்க சாத்தா வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி சொல்றது ஆண்டவர் அது அதட்டினாருன்னு இருக்கு இல்லைங்களா வசனம். அது இப்படி ஒரு கருத்தும் எடுத்துக்கலாமா? அதாவது இயேசு கிறிஸ்துவோடைய ஊழியங்கள் இன்னும் அதிகமா இருக்குது, அதுக்குள்ளாக சாத்தான் வந்து அவரு யாருன்னு காட்டி கொடுத்துட கூடாதுன்னுட்டு ஆண்டவர் தடுத்திருக்கலாம்.
நல்ல பாயிண்ட் சிஸ்டர். சில அறிஞர்கள் அந்த கருத்தையும் சொல்றாங்க, உண்மைதான். நீங்க அதை சரியா கெஸ் பண்ணியிருக்கிறீங்க. சில அறிஞர்கள் அதுவும் ஒரு காரணம். ஏனென்றால் அவர் தன்னுடைய ராஜ்யத்தின் பணி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதற்கு முன்பாகவே ஆண்டுடைய பணிக்கு இடையூறுதல் வருவதை தவிர்ப்பதற்காக கூட இயேசு அப்படி அதட்டி சொன்னாருங்கிற ஒரு கருத்தை சில இறையியலாளர்கள் வைக்கிறார்கள். ஆக உங்களுடைய பார்வை சரியானதுதான், தவறொன்றுமல்ல.
அது எப்படின்னாக்கா, அதாவது ஆண்டவர் அந்த கானான் ஒரு கல்யாணத்துல அவங்க தாய் அதாவது தண்ணி இது திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சுன்ட்டு வந்து சொல்லும் போது என்னுடைய வேலை இன்னும் வரலன்னு சொல்றாரு பாத்தீங்களா அந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். அதே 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 அந்த கீ பாயிண்ட்லேருந்து நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்த அந்த உங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதான். ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது என்றால் பல அறிஞர்களே அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். அதற்காக தவறு ஒன்றும் இல்லை.
அப்புறம் அவர் வந்து அந்த பேதுருடைய மாமியுடைய ஜுரத்தை வந்து அவரு அதாவது கட்டளையிட்டாருன்னு சொல்லி தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல வந்து he rebuked the feverன்னு சொல்லி and it left herன்னு இருக்கு.
ம்.
இப்போ அதாவது ஒரு வியாதி வந்து பல காரணத்தினால வந்து வரலாம்ல.
ஆமாம்
அதாவது சிக்ஷைக்காக ஆண்டவர் அனுமதிக்கலாம், ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று அனுமதிக்கலாம், இன்னும் பல ரீசன்ஸ் இருக்கு.
ஆமாம்.
இப்ப நம்மளுக்கு ஒரு வியாதி வந்தா வந்து அது இது ரெபியூக் பண்ணி ஜெபம் பண்ணுமா, அல்லது வந்து எப்படி அது எப்படி நம்ம வந்து ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணுமா, இல்லாட்டி ஆண்டவரே ரெபியூக் பண்றாரு அந்த ஃபீவர், இந்த பர்டிகுலர் ஃபீவரை ரெபியூக் பண்றாரா,
இல்லை இல்லை, இயேசு ரிபியூக் பண்ணதுனால நம்ம ரிபியூக் பண்ணதில்லை.
பிசாசை தான் தட்டுறாரு.
நமக்கு வியாதி வந்தால் அடிப்படையில் மருத்துவம் பார்க்க வேண்டும். ரெண்டாவது நான் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு பலகீனம் இருக்கிறது, அல்லது என்னுடைய உறவினருக்கு இப்படி ஒரு பலகீனம் இருக்கிறது என்று நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானால் அது சுகம் கிடைக்கும். ஆமா, மற்றபடி நாம் அதை ரிபியூக் பண்ணதா கட்டளையிடுவதாங்கிறது அல்ல பிரச்சனை. ஏன்னா இது இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரமே உரிய சில வார்த்தைகள். மேலும் அப்போஸ்தலர்களுடைய காலத்திலும் அதை அவர்கள் செய்தார்கள். நாம் இன்று ஜெபிக்க வேண்டியதான் நம்முடைய கடமை.
நிறைய ஊழியக்காரர்கள்லாம் வந்து கட்டளை இடுகிறேன்னு சொல்லி ஜெபம் பண்றாங்களே பிரதர்.
அவங்க புரிந்து கொள்ளுதல் அப்படி, ஆனா கட்டளையிட்டா உடனே அப்படியே நடக்கிறதா இதே போல என்பதும் பார்க்கணும்ல.
பேதுருடைய மாமியோடைய ஜுரம் வந்து கிரேட் ஃபீவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த ஜுரம் வந்து ஆண்டவர் கட்டளையிட்டு அதை அவளை விட்டு விலகின உடனே அவர் வந்து she arose and ministered unto them ன்னு சொல்லி போட்டிருக்கல பிரதர்.
ம்.
மினிஸ்டர்ட் unto themனா இவ்வளவு பெரிய காரியம்.
ஆமா ஆமா
அது ஒரு சாதாரண ஒரு ஜுரம் வந்து ஒரு பர்சனை விட்டு போன பிறகு அவங்களுக்கு வந்து எவ்வளவு சோர்ந்து போயிருப்பாங்க. ஆனா வந்து ஆண்டவருடைய ஹீலிங் டச் வந்து அவள் மேல இருந்தது நிமித்தமாக, அந்த ஹீலிங் பவர் கிரியை செய்த நிமித்தமாக அவ வந்து பணிவிடை செய்கிறாள்.
ஆமா. இதை ஆவிக்குரிய ரீதியில இதை இப்படி அப்ளை பண்ணுவாங்க. நீங்க சொன்னது கரெக்ட் தான். சிலர் இதை எப்படி அப்ளை பண்ணுவாங்கன்னா, நாம் கூட இன்று ஊழியம் செய்யும் போது பலகீனர்களை தாங்க வேண்டும், பலகீனர்களை இயேசுவை போல உற்சாகப்படுத்த வேண்டும். நெறிந்த நாணலை முறியாமலும் என்கிற வார்த்தைக்கிணங்க ஒடுங்கி போயுள்ள மக்களை உற்சாகப்படுத்தி அவர்களை கர்த்தருடைய பணியை செய்வதற்கு அவர்களுக்கு நாம் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அப்ளிகேஷன் உண்டு. புரியுதுங்களா? அதாவது நோயப்பட்டவர்களுக்கு இயேசு சுகம் கொடுத்தார். நம்ம நோயப்பட்டவர்களை சுகம் கொடுக்கிறோமோ இல்லையோ, கர்த்தருடைய பணியை செய்ய முடியாமல் முடங்கி இருக்கிற மக்களை, சோர்ந்திருக்கிற மக்களை நாம் தேவனுடைய வார்த்தையினாலும் நம்முடைய அன்பின் செயலாலும் அரவணைத்து ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவர்களை கர்த்தருடைய பணி செய்வதற்கு தகுதிப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அப்ளிகேஷனை நாம் இந்த பாடத்திலிருந்து, இந்த வசன பகுதியிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும்.